எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதாங்க என்னோடய ஃபஸ்ட்டு விலாகு. இந்த விலாகில் நான் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சண்டே இல்லையா, அதனால் சண்டே விலாக் தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சண்டேங்கிறதுனால நான்வெஜ் தான் எடுத்திருந்தோம். நான்வெஜ் என்ன எடுத்திருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, நண்டும் மீனும் தான் எடுத்திருந்தோம். முரல் மீன் தாங்க வாங்கியிருந்தோம். எப்போதுமே காலைல எந்திரிச்சதோட டீ குடிச்சிட்டு தான் அடுத்த வேலை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆனால் நேற்றே பால் வாங்கி வைக்காமல் மறந்தாச்சு. அதனால மார்க்கெட் போயிட்டு வரும்போது தான் பாலே வாங்கிட்டு வந்து டீ போட்டோம். வாங்கிட்டு வந்த மீன் நண்டெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அப்படியே சைட் பை சைடாக குழம்புக்கு வறுக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ரைஸும் அடுப்பில் வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நண்டை வந்து கிரேவி பண்ணிவிட்டு மீனை கொஞ்சம் குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன். அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து நண்டு பெரட்டினா தான் பிடிக்கும். அதனால தான் அதை செய்கிறதுக்காக நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து மீன் குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு குழம்பு வைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு எப்போதுமே வந்து புளி கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற வச்சுட்டு அதுக்கு ஈக்குவலாக உரப்பு போட்டோம்னா குழம்பு எப்போவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போதுமே அப்படி தான் பண்ணுவேன். அதுக்கு வந்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணிக்கிட்டேன். புளிப்பு உரப்பும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டோம்னா மீன் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இதில் வந்து பூண்டுமே சேர்த்துக்கிடுவேன். ஒரு அஞ்சாறு பூண்டு சேர்த்தோம்னா மீன் குழம்புக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். மோஸ்ட்லி சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னாலும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அன்றைக்கி நான் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருந்தேன். அதே மாதிரி ரொம்ப தண்ணியாக வைக்காமல் கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சியில் வச்சோம்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த முரல் மீன் இருக்குல்ல, அது வந்து குழம்பு வைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், வறுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். இது வந்து ஹெல்த்தும் கூட, நல்லா டேஸ்ட்லேயும் ஓரளவு நல்லாயிருக்கும். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு சட்டி அடுப்பில் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வெந்தயம் போட்டு க கருவேப்பிலை போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்க விட்டுறணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். வதங்கினதுக்கப்புறமா மல்லித்தூள், மிளகாத்தூள், அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல புளி, அது மட்டும் சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். நான் எப்போதுமே மூணுக்கு மூணு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்தேன்னா ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்ப்பேன். அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொஞ்சம் ஃபிஷ் ஃப்ரை பண்ணலான்ட்டு அதுக்கு தேவையான மீன்லாம் எடுத்து வச்சுருந்தேன். நான் வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு அந் ஃபிஷ் மசாலாவை விட மட்டன் மசாலா இருந்தால் சேர்த்துக்குவேன். அது கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் அதெல்லாம் எடுத்து வச்சு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் மேக்னேஷன் பண்ண வச்சுருந்தேன். இந்த தாளிப்பு சாமான்லாம் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருந்தேன். அதை எடுக்கும்போது கை தவறி கீழே விழுந்துருச்சு. சரி கொஞ்சம் அது எல்லாத்தையுமே வேஸ்ட் ஆகிடுச்சு. சரி கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ஃபில் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் நான் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். போன வாரம் மண்டே அதுமா போயிட்டு நிறையா வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்தேன். இந்த வாரம் ஃபுல்லாக நம்ம வந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் நிறையா எடுத்துக்கணும் அப்படின்ட்டு நிறையா வாங்கிட்டு வந்தேன். ஆனால் சமைக்கிறதுக்கு வந்து எனக்கு அதிகமாக டைமும் கிடைக்கல, சமைக்கிறதுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லாமல் போச்சு இந்த வாரம் ஃபுல்லாக.
நான் நண்டு வறுவலுக்கு எப்போதுமே இந்த மாதிரி மசாலா அரைச்சி தான் வைப்பேன். அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படின்னா மல்லி, சோம்பு, சீரகம், மிளகு இதெல்லாம் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வெங்காயம், தக்காளி, வரமிளகாய், பூண்டு இதெல்லாம் கொஞ்சம் பெரட்டிட்டு கொஞ்சோண்டு தேங்காய் பூ போட்டு அதையுமே நல்லா வதக்கிட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக நல்லா அரைச்சி எடுத்தோம்னா அந்த கிரேவிக்கு வந்து இந்த மசாலா வந்து ஒரு சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் எப்போதும் போல் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு நண்டையுமே போட்டு எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு நம்ம ரெடி பண்ண இந்த மசாலாவையும் அதில் சேர்த்து உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சோம்னா சூப்பரான நண்டு கிரேவி ரெடி. அந்த நண்டுகளை இறங்குற வரையும் அந்த மசாலாவை கொஞ்சம் நம்ம நல்லா கொதிக்க வச்சோம்னா சூப்பராக இருக்கும் நண்டு கிரேவி. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். நான் எப்போதுமே கொஞ்சம் காரம் அதிகமாக சாப்பிட்றதுனால நாங்கள் மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கிட்டோம். அப்படியே சைட் பை சைடாக வந்து ஃபிஷ் ஃப்ரையும் பண்ண ஆரம்பித்தாச்சு. ஃபிஷ் ஃப்ரை வந்து கொஞ்சமாக தான் நான் வறுவலுக்காக எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதையுமே வறுத்தாச்சு. நண்டு கிரேவியுமே பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு. அப்படியே சைட் பை சைடாக வந்து நான் கிச்சனுமே க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு குப்பையெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் சாப்பாடுறதுக்கு சமைச்சது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸு, அப்புறம் சூப்பரான மீன் குழம்பு. இதில் ஹைலைட்டே இந்த நண்டு கிரேவி தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரை. அவ்வளோதாங்க. இந்த வாரம் சண்டே எங்களுக்கு இப்படி தான் போணுச்சு. உங்களுக்கு எப்படிலாம் போணுச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு சாப்பாடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு அப்படியே ஒரு லைக் போடுங்க.